Welcome to TNPSC Master. So நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நடப்பு நிகழ்வுகள்ங்க. முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் வந்து பார்க்க போகிறோம். தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பிடிஎஃப் இது. ஸோ இந்த பிடிஎஃப்ல உங்களுக்கு அக்டோபர் 2024லேருந்து ஏப்ரல் 2025 வரைக்கும் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த பக்கத்து ஒரு 4 மாதம், ஒரு 7 மாதத்திற்கான கரண்ட் அஃபேர்ஸை தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு அலுவலகத்திலிருந்து tncareerservice.comல வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய டிஎன்பிஎஸ்சி கரண்ட் அஃபேர்ஸ்னு சொல்லியே தனியாக வந்து உங்களுக்கு வெப்சைட்டில் கிடச்சிட்டு இருக்கும். பட் இப்போலாம் வந்து அந்த மாதிரியான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கிடைக்கிறது இல்லை. இதனாலே நம்ம அவுட் சோர்ஸ் வந்து நிறைய தேட வேண்டியது இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிலைமையில இந்த மாதிரியான ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா நம்ம வந்து அதர் சோர்ஸ் அதிகமாக நம்புறதை விட கவர்மெண்ட்லேருந்து கிடைக்கக்கூடிய எந்த மாதிரியான சோர்சஸை நம்ம அதிகமாக பயன்படுத்துறதுனால அதிகப்படியான ஸ்கோர்ஸை நம்மளால் ஜெயிக்க முடியும். சீக்கிரமாக வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு நடப்பு நிகழ்வுகள் அக்டோபர் 2024லேருந்து ஏப்ரல் 2025 வரைக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடான எக்கச்சக்கமான வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரீசெண்ட் டைமில் வந்து நம்மளால் வீடியோஸ் கொடுக்க முடியல. நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. பட் இருந்தாலும் வந்து நமக்கு ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்றதையும் அதே போல் இன்னொரு காரணமும் இருக்குது முக்கியமாக. ஏன்னா நமக்கு குரூப் 4 வந்து கடைசியாக இன்னும் ஒரு மாதம் மட்டும்தாங்க இருக்குது. இந்த ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது நீங்கள் உங்களுடைய டைமிங்கை நீங்கள் உங்கள் கூட தான் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அதிகமாக யூடியூப்ஸை பார்த்து உங்களுடைய நேரத்தை வீணடிக்கிறது, அப்புறம் லைவ் கிளாஸ் இந்த மாதிரி நேரத்தை வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய விஷயத்தில் வந்து நீங்கள் கொடுக்காம உங்களுக்கான நேரத்தை நீங்கள் படிக்கிறதுல உங்களோட செலவழிங்க. அதிகமாக யூடியூப் அந்த நேரத்தில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேரம் அதிகமாக வீணடிக்கப்படும். ஸோ அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்கிறேன். ஏன்னா நானுமே வந்து படிக்கிறப்ப சரி அதிகமான நமக்கு சோர்ஸ் கிடையாது அந்த சமயத்தில். அப்படின்னு இருக்கப்போ நம்ம வந்து சேனல்ஸு, யூடியூப் இந்த மாதிரி தேடாமல் நம்ம கையில் இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸை முதல்ல நம்ம நம்பி அதில் முதல்ல நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப போர் அடிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் யூடியூப்பில் வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் பயன்படுத்திக் கொள்ளலாமே தவிர அதுவுமே அதிகம் தான். சரிங்களா? இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் உங்கள் கூட அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் படித்த விஷயத்தை அதிகமாக ரிவிஷன் பண்ணுங்கள். அப்போ மட்டும்தான் உங்களால் ஜெயிக்க முடியும். ஓகேங்களா? இது ஒரு நல்ல ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன். எல்லாம் எடுத்துக்கணும்னு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பார்த்துங்க, 7 மாதத்திற்கான கரண்ட் அஃபேர்ஸ் விட்டுருக்காங்க. வரக்கூடிய குரூப் 1க்கும் உங்களுக்கு இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் விட்டுருக்காங்க. ரொம்ப அதிகப்படியான பக்கம் இருக்குமா சார் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களேன்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ அதிகமான பக்கம்லாம் கொடுக்கலங்க. வெறும் 90 பக்கம் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு ரிலேட்டடான. இது மட்டும் படித்தா போதுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடுக்கு இது மட்டும் படித்தா போதுமானது. அதே மாதிரி மெயின்ஸ் ஆஸ்பெக்ட்லையும் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. ஓகேங்களா? ஆனால் இந்தியா ரிலேட்டடான சில விஷயத்தையும் நீங்கள் கொஞ்சம் படிச்சுக்கணும். ஓகேங்களா? அதுவும் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புத்தகங்கள், அப்புறம் விளையாட்டு வீரர்கள் இந்த மாதிரி. ஓகேங்களா? பாருங்கள், இதில் உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக் வைஸாகவே பிரித்து கொடுத்துருக்குறாங்கங்க. உதாரணத்துக்கு இப்போ ராம்சார் தலங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோடைய முன்னணி மாநிலங்கள்னு சொல்லி கொடுத்துட்டு தமிழ்நாட்டில் ராம்சார் தலங்கள் எங்கே இருக்குது, பறவை சரணாலயங்கள் இந்த மாதிரி என்னது மொத்தம் 20 இப்போ கூட்டிட்டாங்க. ஓகேங்களா? உத்தரப்பிரதேசத்தோட சேர்த்து நம்ம இரண்டாவது இடத்துல வந்து என்னது பத்தல கூட ரெண்டாவது இடத்துல உத்தரப்பிரதேசம் இருந்துட்டு இருக்குது. தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி தொழிற்சாலை வேலை வாய்ப்பில் தமிழ்நாடு முதலிடம். அதுக்கப்புறம் வெப்ப அலை தாக்கம் மற்றும் தமிழ்நாட்டோட தணிப்பு நடவடிக்கைகள் என்னென்ன, இந்த மாதிரி ஒவ்வொரு ஹெட்டிங்க்கு கீழேயுமே உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதனுடைய பிரீஃபாக எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி அப்படின்னா 43 வருஷத்துக்கு அப்புறமா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு தலைமை நீதிபதியாக உள்ள வராரு அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி குறவன் அப்படிங்கிற சொல்லு வந்து பரிந்துரை கொடுத்துருக்காங்க. SC/ST ஆணையம் வந்து பரிந்துரை கொடுத்துருக்கான விஷயம். அப்புறம் சுதந்திர போராட்ட வீரர்களுடைய சிலைகள் எங்கெங்கே வச்சிருக்கிறாங்க, தென்காசி வெண்ணி காலடி, தென்னு வெண்ணு ஞாபகம் வச்சுக்கலாம். சிவகங்கை குயிலி, சிவகங்கைக்கு குயிலி வச்சிருக்கிறாங்க. திருப்பூர் மலையாண்டி, இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம் இல்லை. அதுக்கப்புறம் முதலமைச்சருடைய கோப்பை போட்டிகள் 2024 எங்கெங்கெல்லாம் கோப்பை போட்டிகள் நடந்துச்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் விண்டர்ஜி இந்தியா 2024 சொல்லிட்டு சமீபத்தில் சென்னையில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு பிங்க் ஆட்டோ திட்டம், வடக்குப்பட்டு அகழ்வாராய்ச்சி திட்டம் இல்ல. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜிடிபியோடைய லெவல் 2022-23, 23-24 ஒப்பிட்டு கொடுத்துருக்காங்க இல்ல. அதே மாதிரி தமிழ்நாடு அரசுடைய எண்ணெய் கசிவு எதிர் நடவடிக்கை திட்டத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக்குலையும் குறைந்தபட்சம் ஒரு 4லேருந்து 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மெயின்ஸ் ஆஸ்பெக்ட்லையும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் வரக்கூடிய குரூப் 4 குரூப் 1ல உங்களுக்கு கூற்று கரண்ட் அஃபேர்ஸில் கூற்று ஏதாவது கேட்டாங்கன்னா அதை அடிக்கிறதும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறும் 90 பக்கம் தான், 7 மாதம் கரண்ட் அஃபேர் வெறும் 90 பக்கத்தில் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாதிரி ஒரு சோர்ஸ் கவர்மெண்ட்லேருந்து அஃபிஷியலாக விட்டுருக்காங்க. இதை நீங்கள் பயன்படுத்திக்கிறதுன்றது உங்களுடைய திறமைங்க. சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஒரு நாளே போதுமானது. ஒரு நாளில் ஒரு 2 மணி நேரம் நீங்கள் இதை வாட்ச் விட்டீங்கனாலே உங்களுக்கு என்ன பண்ணிடும், மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் ஒன்று உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதனால் என்ன பண்ணுங்க, இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த PDF வந்து நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதை பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்ணுங்க, சீக்கிரமாகவே நீங்கள் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை. ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுங்க, அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.